புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் ஹியூஜ் அஸ்ட்ராலஜி சேனலின் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலில் ராகு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு கேதுக்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் இருக்கும். அப்போது இந்த ஏதோ ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் பொதுவாகவே தீய விளைவுகளை ஏற்படுத்துதுங்கிறது தான் உண்மை. அது எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து ஏதோ ஒரு தீய விளைவை வந்து உண்டாக்கும். அதுவும் இல்லாமல் கண்ணுக்கு தெரியாத சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் பண்ண தவறுகளை சுட்டி காட்டுது. இப்போது தொழிலில் வந்து ஒரு பொருளை வந்து மோசமான ஒரு பொருளை ஏமாற்றி விற்றுட்டோம். அந்த பொருளை வாங்கிட்டு போனவங்க வீட்டுக்கு போய் அந்த பொருளை உபயோகப்படுத்தும் போது தான் அது ஒரு மோசமான பொருள்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதில் ஒரு பணத்தை போட்டிருக்காங்க, மனசெல்லாம் அதனால் கஷ்டப்படுறாங்க. அந்த நபரோட தன்மையை பொறுத்து அவங்க வந்து ஒன்று வந்து சண்டை போடுவாங்க, திரும்ப பொருளை மாற்றி கொடுங்கன்னு கேட்பாங்க. சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா போனால் போய் தொலையுது அப்படின்னு விட்டுருவாங்க. பட் அவங்க வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சங்கடப்படுவாங்க. இது வந்து ஒரு சாதாரண பொருளுக்கு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இடம், வீடு, இந்த மாதிரி விஷயங்களையும் ஏமாற்றி ஒருத்தவங்க தலையில் விற்றுட்டு போயிடுவாங்க. இல்லை திருமண பந்தம்ங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனை கணவன் மனைவி உறவில் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டைகள் பொதுவாக வெளியே தெரியாது. அப்போ மோசமாக ஒரு கணவனோ மனைவியோ ஆப்போசிட் நபர்கிட்ட நடந்துக்கும் போது அந்த துன்பங்கள் எல்லாம் அவங்க வெளியே சொல்ல முடியாமல் தாங்கியிருப்பாங்க. முதல்ல இவங்க போய் அந்த துன்பத்தினால இவங்க எங்கேயோ போய் அழுகுறாங்க, கஷ்டப்படுறாங்கிறத ஆப்போசிட்ல இருக்கிற கணவனோ மனைவியோ உணர மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கண்ணுக்கே தெரியாமல் ஒரு நபர்கள் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள்னால அந்த கொடுமைகளை ஏற்படுத்தின அந்த ஜாதகரோ ஜாதகிக்கோ ஜாதகத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த சர்ப்ப கிரகங்கள் இருந்து அவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்கங்கிறத வந்து அது உணர்த்துது. அப்படி இருக்கும்போது அது ஜாதகத்துல நாலாம் இடத்துல இருந்தால் அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம்? இப்போ நாலாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதகருக்கோ ஜாதகிக்கோ சுகஸ்தானம், சரிங்களா? அவங்களோட கம்ஃபர்ட், அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல ஃபுட்டு, ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு இடம் கிடைக்குதுங்கிறது. நாலாம் இடம்ங்கிறது வீடு, அவங்களோட அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற அந்த வீட்டை குறிக்குது. நாலாம் இடம்ங்கிறது தாய், அவங்களோட அம்மாவை குறிக்குது. நாலாம் இடம்ங்கிறது வண்டி வாகனம், இதெல்லாம் குறிக்குது. ஆரம்ப கல்வியும் குறிக்குது. அப்போ நாலாம் இடத்துல ஒரு ராகு போய் உட்காருதுன்னா பத்தாம் இடத்துல வந்து கேது இருக்கும். ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும். ராகு கேதுல கேது இருக்கும். அப்போ இங்க நாலு மட்டும் பாதிக்கப்படலை, பத்தும் பாதிக்கப்படுகிறது.
பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். பத்தாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகரோ ஜாதகியோ மாமியாரை குறிக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ நாலில் வந்து ஃபர்ஸ்ட் ராகு வந்து நாலில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால என்னென்ன விளைவுகள் உண்டாகும்? ஜாதகரோட சுகம் பாதிக்கப்படும். ஜாதகர் வந்து மற்றவங்களை விட கம்ஃபர்ட் வந்து ரொம்ப கிடைக்காம கஷ்டப்படுவாங்க, சுகம் கிடைக்காம கஷ்டப்படுவாங்க. இந்த நாலில் இருக்கக்கூடிய ராகு பத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து எதை குறிக்குதுன்னா, இவர் வந்து மற்றவங்களை ஏமாற்றி அதனால் அவங்க வந்து ஊரை விட்டு வெளியே போனதை குறிக்குது. அப்போ ஜாதகனுக்கோ ஜாதகிக்கோ ஏதோ ஒரு பிரச்சனையினால யாரோ ஒருத்தங்க ஏமாத்துறதுனால அவங்க வந்து ஊரை விட்டே வெளியே போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அடுத்து நாலில் ராகு இருக்கும்போது அது வந்து வீட்டை குறிக்குது. அப்போது சொந்த வீடு இல்லை வாடகை வீடு சரியாக அமையாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அது குறிப்பிடும். இப்போ ஒரு நாலில் இருக்கக்கூடிய நபர் ஒரு வீட்டை கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்காக அஸ்திவாரம், செப்டிக் டேங்க் இதெல்லாம் தோண்டும் போது அந்த இடத்துல பாறைகள் தென்படும். இவர் வீடு கட்டுற இடமோ இல்லை வீடு வாடகைக்கு இருக்கக்கூடிய இடமோ சுற்றி மெயினாக சொந்த இடம், சொந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாம்பு புற்று, கரையான் புற்று, அதாவது கரையான் புற்றெல்லாம் இருக்கும். பாம்புகள் வந்து அடிக்கடி இவங்க வீட்டு பக்கம் வந்துட்டு போகும். அது வந்து ஒரு மாதிரி அச்சத்தை உருவ அச்ச உணர்வை உருவாக்கக்கூடியது மாதிரி தான் இருக்கும். இவங்க அம்மாவோட உடல் நலம்ங்கிறது ஏதோ ஒரு வகை நோயினாலேயோ ஏதோ ஒரு பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கும். எப்பவுமே அவங்க ஒரு நோயாளி மாதிரி இருப்பாங்க. அது போக இந்த ஜாதகன் ஜாதகிக்கோ தா அவங்க தாயிடத்துல வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இப்படி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் இருக்கிறதா பெஸ்ட்டு. பத்தில் இருக்கிற கேது தொழிலுங்கிற ஸ்தானத்தில் இருக்கிறனால ஒரு தொழிலை வந்து நிம்மதி இல்லாத திருப்தி இல்லாத நிலையை உருவாக்கும். இவங்க தொழிலில் வந்து எப்பப்பெல்லாம் ரொம்ப வேகமாக வந்து டெவலப் ஆகிற மாதிரி இருக்கோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் உண்டாகும், மோசமான சூழ்நிலைகள் உண்டாகும். தொழிலை வந்து வேகமாக டெவலப் பண்ணால். அது போக தொழிலில் வந்து கண்ணுக்கே தெரியாத ஆட்கள் வந்து துன்பம் கொடுப்பாங்க. தொழில் வந்து ஏன் ரொம்ப டெவலப் ஆக மாட்டேங்குது, நம்ம நினச்ச அளவுக்கு ஒரு இது கிடைக்க மாட்டேங்குது, க்ரோத் கிடைக்க மாட்டேங்குதுன்னு இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா பத்தில் இருக்கிற கேது எதை குறிக்குதுன்னா தொழில் வகையில் மற்றவங்களுக்கு வந்து நம்ம பண்ண துரோகம், மற்றவங்களுக்கு பண்ண டார்ச்சர் போன ஜென்மங்களில் குறிக்குது. அப்போ பத்தில் போய் கேது உட்காரும்போது அது நம்ம நிம்மதியாக வீட்டில் உட்காந்து ஒரு தொழிலை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் விடாது, ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கும். வீட்டில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா எதையானு சொல்லி துன்புறுத்துவாங்க. அப்போ அடுத்த செகண்ட் நம்ம எந்திரிச்சு ஆஃபீஸ் போடுவோம். இல்லை ஆஃபீஸில் போயிட்டு நம்ம ஒரு வேலை எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டுருக்குன்னு நினச்சா கூட வேலை செய்கிறவங்க வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக இருக்க மாட்டாங்க. இல்லை அவங்க வழி துரோகங்கள் நடக்க சான்ஸ் இருக்குது. அப்போ நாலில் ராகு இருக்கும்போது பத்தில் கேது இருக்கும். பத்தில் கேது இருக்கிறதுனால அது தொழில் வகையும் பாதிக்குது. நாலில் இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகரோட ஜாதகியோட சுகத்தை பாதிக்குது.
அது போக வீடு விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலில் இருக்கிற ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை நிம்மதியாக இருக்க வாழ விடாமல், வீட்டில் வாழ விடாமல் அடுத்த ஒரு ஊருக்கு வந்து காலி பண்ணி போனதை குறிக்கிறது. அதனால் நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் கொடுக்குற நபர்களாக இருந்து தொல்லை பண்ணி பண்ணி ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீடுன்னு காலி பண்ணி போக வச்சுட்டே இருப்பாங்க. அப்போது அந்த ஒரு பிரச்சனையும் இது காட்டுது. இந்த நாலில் ராகு இருந்து ஒருத்தங்களுக்கு அது தசை நடத்தினா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாகனமெல்லாம் கிடைக்கும். ஆனால் அது வந்து ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் இருக்கக்கூடியதாக இருக்கும். நாலில் ராகு இருந்து பத்தில் கேது இருந்து ஒரு தசை நடத்தும் போது வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படவும், வேற மதத்தில் இருக்கக்கூடியவங்களோட தொடர்பு, ஒருத்தங்க இந்துவாக இருந்தால் முஸ்லீம், கிறிஸ்டின், இந்த மாதிரி வேற மதத்தில் இருக்கக்கூடியவங்களோட நட்பு தொடர்பு இதெல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாலில் ராகு வந்து பெண்களுக்கு இருக்கிறது வந்து அவ்வளவு நல்லதாக வந்து எங்கேயுமே சொல்லப்படலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ராகுங்கிறது போகக்காரன், ஆசைகளையோ உணர்ச்சிகளையோ தூண்டிக்கிட்டே இருக்கும். அது கொடுத்தா பெரிய லெவலில் கொடுக்கும். அது வந்து கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். அதாவது இப்போ முப்பது நாற்பது ஐம்பது வருஷம் முன்னாடி எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா திடீர் திடீர்னு பெரிய பெரிய பணக்காரங்களானவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவாக ராகு திசையில தான் பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க பணக்காரனாங்க ஆனங்கள ஆன வழியெல்லாம் நீங்கள் வந்து விசாரித்து பார்த்தீங்கன்னா ஒரு கள்ள நோட்டை வந்து மாத்துறது, ஏதோ ஒரு இல்லீகல் அங்கே இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே ராகு திசையில தான் அவங்களுக்கு நடந்திருக்கும். திடீர்னு பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. எங்கிருந்து அவங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. இதெல்லாமே வந்து இந்த ராகு தசையில தான் நடந்தது. அப்போ ராகு வந்து போகக்காரன், அவன் கொடுக்குற பணம் கொடுக்குற வழிகள் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெளியே தெரியாத மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு கற்பு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு நாலாம் இடத்துல ராகு போய் உட்கார்ந்து உட்கார்ந்தாலே வந்து அங்கே ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அந்த பிரச்சனை வந்து வெளியே வர பிரச்சனை வந்து வெளிப்படுற காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பொண்ணுக்கு நாலாம் இடத்துல ராகு உட்காந்து அந்த ராகு தசையும் நடந்து அது காலேஜ் படிக்கும்போது இந்த ராகு தசையெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தவறான நபர்களோட தொடர்புகள் உண்டாகும், ஆசை தூண்டப்படும், அதனால் தவறான வழியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து கவனித்து குழந்தைக்கு அந்த மாதிரி இருக்குன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேஃபாக பார்த்துக்கிறது நல்லது. இது வந்து உண்மையிலேயே நாலில் ராகு பத்தில் கேது இருக்கிறது நல்ல அமைப்பாக வந்து சொல்ல எங்கேயுமே சொல்லப்படலை. அதனால் அதோட தசைகளில் வீடு வாகனம் பணம் இதெல்லாம் கொடுத்தா கூட அதோட விளைவுகள் வந்து கஷ்டகரமாக தான் இருக்குது. அப்படியே ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாலில் ராகு இருந்து தசை நடத்தி அது முடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் வந்துட்டு முடியக்கூடிய தசா புத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக இருக்கக்கூடாது.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ராகு தசை வந்து உங்களுக்கு தேவையான பணத்தை எல்லாம் திடீர்னு நிறையா அளவு கடந்து கொடுக்குதுன்னு வைங்க. அது முடிய தசை முடியறது வந்து எப்பவுமே நல்லதாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து நடக்கிற தசையும் நல்லதாகவே எல்லாமே நடக்கும். அப்போ தசை முடியறது வந்து மோசமாக இருந்தால் இது வரைக்கும் கொடுத்த பணம் இது எல்லாத்தையும் வந்து அந்த தசை முடியிற காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஏமாற்றத்தினால ஏமா அடுத்தவங்க நம்மளை ஏமாத்தின அந்த சூழ்நிலைகள்னால நிறையா பணத்தை இழந்து கடன்காரனாகி ஒரு மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்போது ஒரு டைமில் திடீர்னு நமக்கு நிறைய பணம் கிடைச்சிது, அடுத்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச பணமெல்லாம் ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிற அந்த சூழ்நிலையும் இந்த ராகு கொடுக்குது. இந்த விஷயத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு மைண்டில் எடுத்துக்கணும். நம்ம ஹியூஜ் அஸ்ட்ராலஜி சேனலில், நம்ம ஹியூஜ் அஸ்ட்ராலஜி டாட் இன் வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி ஆன்லைன் கோர்சஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறோம். பேசிக் அஸ்ட்ராலஜி படிக்கணும்னு இருக்கிறவங்க, ஜாமக்கோள் பிரசனம் படிக்கணும்னு இருக்கிறவங்க, எண்கணித சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், அதுக்கப்புறம் கோச்சாரம், தசா புத்தி, இந்த மாதிரி ஜோதிடத்தில் வந்துட்டு அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரைக்கும் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க மறக்காமல் இந்த வீடியோவில் காட்டக்கூடிய நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கோ காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட்லேயும் என்ன மாதிரி கோர்சஸ் இருக்குன்னு பாருங்கள். தொடர்ந்து வந்து நம்ம ஜோதிட தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து ஜோதிடத்தோட புதிய புதிய பரிமா பரிணாமங்களை வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.